Crafters, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் அகைன் அதே மாதிரி த்ரெட் பிரேஸ்லெட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் நம்மக்கிட்ட 4 பிரேஸ்லெட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நான் ஒன்று ஒன்றுமே யூனிக்காக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம பேக்கிங் வீடியோவாக பார்த்துடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதில் நிறைய சாம்ஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெயின்போ கலர் பீட்ஸு பேஸ்டல் கலர்ஸில் அவங்க கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் அவங்க சூஸ் பண்ணுறது எப்போதுமே பேஸ்டல் கலர்ஸாக தான் இருக்கும். ஸோ இதை நம்ம பேக் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப கஷ்டங்க, சத்தியமாக சொல்கிறேன். த்ரெட் டைப் பிரேஸ்லெட் செய்யும் போது 1 ஹவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிரேஸ்லெட்டுக்கும் ஆகுது. Because of அந்த சாம்ஸோட ஹோல்ஸும் அண்ட் அந்த த்ரெட்டோட திக்னஸும் பொறுத்து தான் இருக்குது. இப்போ பீட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து moon charms, elephant charms, heart charms இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுவுமே அதே மாதிரி த்ரெட் டைப் தான். எல்லாமே பிளாக் த்ரெட்டில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே பிளாக் த்ரெட்டில் அவங்க கேட்ட மாதிரியே பண்ணியிருக்கோம். ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இதாங்க எனக்கு பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது சீரியஸ்லி. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீட்ஸில் வந்து நமக்கு த்ரெட்டு இதில் கேட்டிருந்தாங்க. பட் இதுக்குள்ளே இந்த த்ரெட்டு போகவே இல்லை. ஸோ நான் அதனால் ஐடியா மேக் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐபின் எடுத்துகிட்டு அதை ஹோல்ட் பண்ணி த்ரெட்டு ஃபுல்லாகவே நாட் மாதிரி நம்ம போட்டு பண்ணுவோம் இல்லையா, மேக்ரம் த்ரெட்லாம் பிரேஸ்லெட்ஸு. ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அங்கங்கே சாம்ஸும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஸோ கஸ்டமர் என்ன கஸ்டமருக்கு நான் ஆல்ரெடி ஃபோட்டோவும் அனுப்பிட்டேன். அவங்க சூப்பராக இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இதையுமே இப்போ பேக் பண்ணிடலாம். ஓகே, கிரே கலர் பீட்ஸில் இதில் வந்து ரெண்டு சைடும் சாம்ஸ் ஆட் பண்ணி டிசைன்ஸ் எல்லாமே ஒன்றே ஒன்று தான் அவங்க சொன்னது. த்ரெட்டு அண்ட் பீட்ஸ் இது ரெண்டு மட்டும் தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. அதில் நிறைய சாம்ஸ் இல்லை சாம்ஸ் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதான். ஸோ நம்ம டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்ம தான். ஸோ எனக்கு பர்ஃபெக்டாக எது க்யூட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு பிரேஸ்லெட்ஸ்க்குமே. ஸோ ஃபைனலி இந்த 4 பிரேஸ்லெட்ஸ் தான் அவங்க ஆர்டர் கொடுத்தது. ஸோ இதில் வந்து ஸோ எப்போதும் போல் நம்மளோட பிராண்ட் ஸ்டிக்கர் ஒட்டி க்யூட்டாக இருக்குல்ல, இந்த மாதிரி நம்மளோட பிராண்ட் ஸ்டிக்கர் அதில் ஒட்டி தரோம் அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நைஸ். இது கூட ஒரு thank you நோட்டும் வச்சு நம்ம இதை ஆர்டரை பேக் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பேக்கிங் கவரில் ஒன் பை ஒன்னாக வச்சு பேக் பண்ணிடலாம். And thank you card. Finally pack பண்ணியாச்சு.